ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்கே கிச்சனில் இன்றைக்கி சாஃப்டான சப்பாத்தி இன்ஸ்டண்ட்டாக மாவு பிணைஞ்ச உடனே எப்படி சப்பாத்தி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். பேச்சுலர்ஸ்க்கான வீடியோ தான் இது. அதே மாதிரி நிறையா பேர் வீட்டில் வந்து சப்பாத்தி சண்டை கண்டிப்பான முறையில் வரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அது வந்து கொஞ்சம் ரஃப்பாக வரும், அதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ரெயின் பண்ண அவசியமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு மூணு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவில் என்னென்ன விஷயம் போட போகிறேன்னு பாருங்கள். காய்ச்சின ஆற வச்ச பால் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான கொஞ்சம் தே எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நம்ம போட போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு ஆறுன பால் அரை கப் இருக்குல்ல, அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு ஊற்றுனா போதும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து தூள் உப்பு தான் போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, தண்ணியும் போட்டு எந்த அளவுக்கு நம்ம மாவு பிசையணுமோ அந்த அளவுக்கு நல்லா போட்டு தண்ணி இன்னி இனி நீங்கள் சேர்க்கும் போது வந்து தண்ணி ஊற்றியே அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சால் போதும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண அவசியமே கிடையாது. ஓரளவுக்கு பிணைஞ்சா போதும். ஏன்னா நம்ம அந்த சேர்த்துருக்கிற அந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாஃப்ட்னஸ் பயங்கரமாக கொடுக்கும். அதனால் ஸ்ட்ரெயின் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இந்த மாவை ஊற வச்சு தான் நான் வந்து சில நேரம் வந்து நிறைய பேர் வந்து ஊற வைப்பாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சப்பாத்தி செய்யணுன்னா ஊற வைப்பாங்க. நீங்கள் கண்டிப்பான முறையில் நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் வந்து ஊற வைக்க அவசியமே கிடையாது. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எப்படி தோசை ஊற்ற போகிறீங்களோ அது மாதிரி தான் இன்றைக்கி சப்பாத்தி போட போகிறோம். இதுவும் நான் அந்த பிணைஞ்சு வச்சிட்டேன். இப்போ நான் அமுக்கி பார்க்குறேன் பாருங்கள், அந்த சாஃப்ட்னஸ் தெரியும். சூப்பராக இருக்கா? வாங்க இதை வச்சு எப்படி நம்ம தேய்ச்சி நம்ம க தவாவில் போட்டு எடுக்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ நான் தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எடுத்து நம்ம சப்பாத்தி மாவு நார்மல் மாவு இருக்குல்ல, அதில் அப்படி இது பண்ணி எப்பவும் போல் சப்பாத்தி மாவு எப்படி தேய்ப்போமோ அது மாதிரி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்னஸ் வருதுன்னு. அந்த நம்ம சப்பாத்தி கட்டையில் கூட அது ஒட்ட மாட்டேங்குது பாருங்கள். அந்த அளவுக்கு அது வந்து சூப்பராக நம்மளுக்கு வசமாக நம்மளுக்கு சுற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து நான் பேன் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். பேன் இது தவாவில் போட்டுட்டேன். தவாவில் போட்டு பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் எடுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அருமையாக இருக்கும். சப்பாத்தியாக தோசையானே நமக்கு தெரியாது. ஏன்னா தோசையை விட செம்ம சாஃப்டாக இருக்கும் நம்ம சப்பாத்தி. அந்த பாலுன்ற ஒரு விஷயம் சேர்க்கறதுனால இவ்வளோ சாஃப்ட்னஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இதில் நம்ம ஊற வைக்கவும் தேவையில்லை. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியும் நம்ம மாவு பிசையணும்னு அவசியமே கிடையாது. ஒரு சப் ஒரு தோசை எப்படி இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஊற்றி சாப்பிட்றோமோ அதை விட ஈஸி இந்த சப்பாத்தி செய்கிற மெத்தடு. ஸோ நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க.
இப்போ நான் வந்து உங்களுக்கு பிச்சு காட்ட போகிறேன், அது எவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நேற்று வச்ச க மட்டன் கிரேவி வேறு இருந்தது, அதை வச்சு தான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். பாருங்கள், நான் பிக்கும்போது எவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் வருதுன்னு. இதுக்கு சைட் டிஷ் வந்து மட்டன் கிரேவி தான். நீங்கள் வந்து எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்ல. பாருங்கள், செம்ம சாஃப்ட்னஸாக இருக்கும். அது எப்படி சொல்கிறதே தெரியாது. நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ஃபீல் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மக்களே, இதே மாதிரி வீடியோஸ் நிறையா பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பான முறையில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, thank you so much.